வணக்கம் உறவுகளே, நான் Bavani Sanmugam, யாழ்ப்பாணத்திலிருந்து. தற்போது பரவலாக பேசப்படுகின்ற இந்த விடயங்கள் வந்து ரஷ்ய போர்க்களத்தில் வந்து பல நாட்டு இளைஞர்கள் நிற்கிறார்கள் என்று சொல்லி, அதில் குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பகுதிகளிலிருந்து வெளிநாடு என்று சொல்லி வெளியேறி போன ஈழத்தமிழர்கள் அதிக பேர் நிற்பதாக சொல்லப்படுகின்றது. இது வந்து உண்மையில் ரஷ்யாவுக்கு எதிரான பிரச்சாரமா அல்லது உண்மையில் அங்கே இராணுவத்தில் நிற்கிறார்களா என்று சொல்லி தெரியலை சரியாக. சில ஆதாரங்கள் இருக்குது, தெரியலை என்று சொல்கிறத விட சில ஆதாரங்கள் போட்டோக்களாக வந்து கொண்டிருக்குத்தானே. ஆனால் இதில் ஒரு விடயம் ஒன்று இருக்கு என்னென்றால், சில நேரங்களில் இது வந்து ரஷ்ய இராணுவத்துக்கு இணைச்சதா அல்லது வேறு நாடுகள் சார்பானவர்கள் கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி இருக்கிறார்களா வெளிநாடுகளுக்குன்னு சொல்லி கூட்டிச் சென்று அங்கே நிப்பாட்டி இருக்கிறார்களான்றதை நாங்கள் பார்க்க வேணும். இதுக்கு ஒரு உதாரணம் நாங்கள் சொல்லலாம் வந்து என்னென்னா, இந்த வன்னியில் வந்து நடந்த இந்த கடைசி போரில் உண்மையான புலிகள் என்ற விசுவாசமான புலிகள் என்றவர்களை விட அனுப்பப்பட்டவர்கள் நிறைய இருந்தார்கள். அவர்கள் வந்து தாங்கள் எதை அந்த களத்தில் செய்து பிரச்சனைகளை மக்களுக்கு எதிராக திருப்பணுமோ அதையெல்லாம் அவர்கள் தான் செய்தார்கள் என்றது பல்வேறு பேருக்கு தெரியும். புலிகள் இப்படி செய்தார்கள்ன்றதை சொல்ல வேணுமென்றதுக்காக அவர்களால் அந்த உளவு சார்பான வேலைகளுக்காக அனுப்பப்பட்டவர்கள் செய்த வேலைகள் தான் அதிகமாக இருக்குது. சில வேளைகளில் வந்து அப்படியான வேலைகளுக்காக ரஷ்யாவுக்குள்ள ரஷ்ய இராணுவத்துக்குள்ளே கூட அனுப்பி அதை வந்து ஒரு மாற்றம் செய்கிறதுக்கான நிலைமைகளையும் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உண்மையிலேயே ரஷ்யா இராணுவத்துக்கு தன் இராணுவத்துக்கு ஆட்கள் வேணுமென்று இணைச்சாலும் கூட இதை யோசிக்கத்தான் வேணும். உண்மையிலேயே வார வந்து உண்மையிலேயே இராணுவத்துக்கு விருப்பத்தோட வரியினமா அல்லது வேறு நோக்கங்களுக்காக வரியினமா அல்லது ஏமாற்றி கொண்டு வரப்பட்டார்களா என்ற நிலைமைகளை எல்லாம் அறிஞ்சு கொள்ள முற்பட வேணும். அப்படி அறிஞ்சு கொள்ளாத பட்சத்தில் வந்து போர்க்களங்களில் மற்ற இடங்களில் நடந்த போராட்டங்களில் எப்படி பின்னடைவுகள் ஏற்படுமோ அதே போல் பின்னடைவுகள் ஏற்படும். இப்போ அவர்கள் தங்களுக்கு விரும்பினதை வந்து வேறு ஒரு பகுதி அந்த யுத்த களத்துக்குள்ள இருந்தே செய்து முடிச்சுட்டு போயிடுவார்கள். உங்களுக்கான தோல்வியை அவர்களே வந்து செய்வார்கள். உங்களை எப்படி தோற்கடிக்க வேணும், உங்களை எப்படி வீழ்த்த வேணும்ன்றதை அவர்களே வந்து செய்துட்டு போவார்கள். அதுக்குள்ளே யார் எப்படி வந்தார்கள் என்று தெரியாது. ஏனென்று சொல்லி சொன்னால் எங்களுக்கு போராடுறதுக்கு ஆட்கள் வேணும்னு சொல்லி நாங்களும் ஆட்கள் வரையினோம்னு விட்டுட்டு இருப்போம். இப்போ விடுதலை புலிகள் இருந்த மாதிரி விட்டுட்டு இருக்கைக்குள்ளே வந்து அதுக்குள்ளே வந்து பல்வேறுபட்ட ஆட்கள் உள்ளுக்கு வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உண்மையிலேயே இந்த வெளிநாடுகளுக்கு சென்ற இளைஞர்கள் அங்கே ஏமாற்றி கொண்டு செல்லப்பட்டு இராணுவத்தோடு இணைக்கப்பட்டிருந்தால் அதுக்குள்ளே எப்படியான ஆட்களும் நிற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. போராட்டம் என்றது ஒரு மன உறுதியோட மன வலிமையோட நிற்பவர்கள் தான் போராட முடியும். அவர்களுக்கு அந்த தேவை என்னென்று தெரிய வேணும். நாங்கள் ஏன் போராடுகின்றோம்? உண்மையிலேயே ஒரு சொந்த நாட்டில் ஒரு பிரச்சனை என்று சொல்லிக்குள்ளே அவைகள் எதிர்கொள்கிறதுக்கும் இன்னொரு நாட்டில் போயிருந்து காசுக்கு சண்டை பிடிப்பதற்கும் அல்லது கட்டாயமாக சண்டை பிடிப்பதற்கும் இப்போ உள்ள இந்த காலநிலைகளை எதிர்கொள்கிறதுக்கும் வந்து சரியான வித்தியாசம் இருக்குது. அப்போ அப்படி அந்த விருப்பம் இல்லாமல் போராட்ட களத்தில் யாருமே எங்களுக்கு வெற்றியை பெற்று தந்துவிட முடியாதுன்றதையும் இப்படி நினைப்பவர்கள் யாராவது இந்த உலகத்தில் தலைவர்களாக இருந்தால் அதை யோசிக்க வேணும். இன்றைக்கு சில வீடுகளில் இருந்து போனவர்கள் வந்து பெற்றோர்கள் எதிர்பார்க்கிற பதில்களை கூட சொல்ல முடியாமல் இருக்கிறோம். உண்மையிலேயே அவ தாங்கள் எங்கே நிற்கிறோம், கதைக்கிறோம், எங்கே நிற்கிறோம் என்றதை சொல்ல முடியாமல் இருக்குது. வீட்டில் இருக்கிறவைக்கும் தெரியாத அவ எந்த நாட்டில் போய் அடைஞ்சவையண்டு அவர்களும் அதால் சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில் இல்லாமல் இருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது. இதில் வந்து சில பேர் தாங்கள் இந்த உலக அரசியல் தெரிஞ்ச வித்துவான்கள் என்று சொல்லிக்கொண்டு இப்படியான வேலைகளை வந்து வேலை இல்லாத வேலைகளை வந்து செய்து கொண்டிருக்கணும். இதில் அவைக்கு இப்போ என்னென்னு சொல்கிறது, இப்போ ஈழத்தமிழர்கள் யாராவது அப்படி செய்தால் அவை எப்படி புலிகளை வந்து முறியடிச்சார்களோ, புலிகள்ன்ற களத்துக்குள்ளே யானை புகுந்து விளையாடிச்சதோ அதே போல் ஒரு நினைப்பில் தான் இதை செய்யணும். நிச்சயமாக அது வந்து வெற்றி வந்து ரஷ்யாவுக்காக இருக்காது, அமெரிக்காவுக்காகத்தான் அந்த வேலைகள், அமெரிக்காவுக்காகவோ இல்லை இஸ்ரேலுக்காகவோ இல்லை வேறு நாடு ஐரோப்பாக்காகவோ தான் செய்வினமே தவிர உண்மையிலேயே ரஷ்யாவுக்காக இருக்காது. ஆனால் அவர்கள் பேசுகிற கொள்கை என்னவாக இருக்குமென்று சொல்லி சொன்னால் ரஷ்யா பின்பற்றுகிற கொள்கையைத்தான் பேசுவினம். அந்த அங்கேயும் பிடிபடாமல் இங்கேயும் பிடிபடாமல் வாலையும் காட்டி தலையும் காட்டுற மாதிரி, இந்த பாம்புக்கும் ஓணானுக்கும் வாலையும் தலையும் மாறி மாறி காட்டுற மாதிரி தான் அவைகள் கதைச்சு கொண்டு இருப்பினம். அப்போ இதுக்கு பலிக்கடாகிறது வந்து இலங்கையில் ஒரு திட்டமிட்ட ஒரு நெறிமுறைக்குள்ள நல்ல வேலைகளை பெற்றுக்கொண்டு ஒரு நல்ல தனி மனித சுதந்திரத்தோட ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ முடியாத இளைஞர்கள் கூடுதலாக அதுக்கு பாதிக்கப்பட்டிருக்கணும். வெளிநாட்டுக்கு போயிடுவோம், இங்கே நின்று ஒன்றும் செய்ய இயலாது. ஏனெண்டா எங்களுக்கு இங்கே வந்து ஒரு திட்டமிட்ட நெறிமுறையில் ஒரு வேலைகளை பெற்றுக்கொள்ள முடியாது. அது அந்த அளவுக்கு இன்னும் இலங்கை வளர்ச்சி அடையலை. அப்போ ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு போனால் அங்கே வேலைகள் இருக்கும், தாங்கள் அதுக்குள்ளே வாழ்ந்துடலாம் என்று சொல்லி பலர் நினைப்பதுண்டு. அப்போ அப்படியானவர்கள் அந்த நோக்கங்களோட போய்த்தான் இப்படியான வீணா போனவர்களின் கையில் சிக்கப்பட்டிருக்கிறார்கள் போல் தெரிகின்றது. உண்மையிலேயே இது மக்கள் இந்த இப்படியான வேலைகள் செய்பவர்கள் வந்து திருந்த வேணும். அப்படி திருந்தாவிட்டால் என்ன நடக்கும்னு சொன்னால் இயற்கை அனர்த்தங்கள், கடவுள் தண்டிக்கும் தானே. இப்போ நாங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். இப்போ விமான விபத்துக்கள், அதில் உயிரிழந்த மக்கள். இப்போ நாங்கள் ஒரு நினைக்கிற மாதிரி உல்லாசமாக வாழ முடியாது இந்த பூமியில். மனிதன் மீண்டும் மீண்டும் திருந்தாமல் தவறு செய்யும் போது விமான விபத்துக்கள். இப்போ இங்கே எங்களோட இலங்கையை எடுத்துக்கொண்டால் வீதி விபத்துக்கள் நடக்கும். அதே போல் வெளிநாடுகளில் விமான விபத்துக்கள், பூகம்பங்கள், நேபாளத்தில் பூமி அதிர்ச்சி, அமெரிக்காவில் இனி இல்லை என்ற குளிர், பாலைவனத்தில் மழை, சவுதி அரேபியாவில் மழை. இப்படி வந்து பூமி தன்னுடைய வேலைகளை இயற்கை வந்து நகர்த்தும். அப்போது எந்த ஒரு மனித குலமும் தாங்காது. இயற்கைக்கு மாறாக எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் செய்ய முற்படும் போது இப்படியான பின்விளைவுகளை நாங்கள் எதிர்கொண்டுதான் மனித குலம் அழியும். மனித குலம் அழிகிறதுன்றது உறுதி. இப்போ பூமி அழியாது, உலகம் அழியாது, மனிதன் அழிவான்ன்றதில் நான் 100%, 100க்கு 200% உறுதியாக இருக்கிறேன். ஏனெனில் அவர்கள் செய்கின்ற வேலைகள் அப்படியானது. ஏமாற்று வேலை, பொய், சூதுவாது, மற்றவர்கள முதுகில் குத்துறது, தள்ளி விழுத்துறது, இப்படியான வேலைகளை இன்றைக்கு பல்வேறு குடும்பங்கள் வந்து சொந்தக்காரர்களாலேயே ஏமாற்றப்பட்டதாக இந்த வெளிநாடுகளுக்கு தாங்கள் உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து செல்வது அல்லது அதற்கான ஒழுங்குகளை மேற்கொள்ளுவது என்று சொல்லி காசுகளையும் வேண்டி பிள்ளைகளையும் ஏமாற்றியிருப்பதாக பல உறவுகளிடமிருந்து அறியக்கூடியதாக இருக்கின்றது. அதனால் தான் இப்போ அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து இந்த நாட்டுக்குள்ளே வரையக்குள்ள கூட அவர்களுக்கு இங்கே ஆபத்து இருக்கின்றது. ஏனென்றால் இங்கே உள்ள மக்களுக்கு தங்களுடைய உறவினர்களுக்கு எதிராக வெளிநாடுகளில் இருப்பவர்களும் செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள். உங்களுடைய குடும்பத்திலிருந்தும் ஒரு ஆளை வெளிநாட்டுக்கு எடுத்துக்கொண்டு போய் நீங்களும் நல்லா வாழலாம்ன்ட்டு ஏதோ சொல்லி இவையிட்ட இருக்கிற காசுகளையும் பிடுங்கி கொண்டு போய் ஏமாற்றியக்குள்ள உண்மையிலேயே அவைகளுக்கு கோபங்கள் வாரத்துக்கான சூழ்நிலைகளை வெளிநாட்டில் இருக்கிறவர்களும் உருவாக்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்படி தான் நிலைமை இருக்குது. அப்போ இதை எப்படி காலப்போக்கில் மாறும் என்றதை மாறத்தான் போகுது. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் இருக்குது. அடுத்தடுத்த காணொலியில் நாங்கள் கதைப்போம் எப்படி எப்படி இதை புரிய வைக்கிறது. நீங்கள் இக்கரைக்கு அக்கறை பச்சை மாதிரி இப்படியான பொய் முகவர்களின் கையில் மாட்டுப்பட்டு உங்களை கொண்டு போய் இராணுவங்களில் சேர்த்து அங்கேருந்து உங்களுக்கு காசு உங்களோட வீட்டுக்காரருக்கு வருவதாக காட்டி நீங்கள் வெளிநாட்டில் நிற்பதாக ரஷ்ய இராணுவத்தில் நின்று கொண்டு நாங்கள் கனடாவில் நிற்கிறோமெண்டோ அல்லது பிரான்சில் நிற்கிறோமெண்டோ அல்லது ஜெர்மனியில் நிற்கிறோமெண்டோ சொல்லக்கூடிய மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள். ஆனால் நீங்கள் இங்கே தான் நிற்பீங்க போர்க்களத்தில். அப்போ இது எப்படி நாங்கள் மாற்றலாம், மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இருக்குது. அந்த காணொலி அந்த விடயம் எப்படி மாறப்போகுதுன்றதை நான் அடுத்த காணொலியில் சொல்லுகின்றேன். அது வரைக்கும் என்னுடைய காணொலியை பார்த்த நீங்கள் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கோ. அத்தோடு என்னுடைய காணொலியை உங்கள் நண்பர்களுக்கும் அறிமுகப்படுத்தி வையுங்கோ. நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். வணக்கம்.